Hello friends, welcome to Archana's Delicious Recipes. நம்ம வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச மட்டன் சூப்பு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இந்த மட்டன் சூப்பு பார்த்திங்கன்னா ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி ஆட்டோட 4 காலை வந்து இது போல் வெட்டி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இந்த ஆட்டுக்காலை பார்த்திங்கன்னா நல்லா மஞ்சத்தூள் உப்பு ரெண்டும் சேர்த்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதோட ஸ்மெல் எல்லாமே ஓரளவுக்கு போயிடும். மீடியம் சைஸில் 2 தக்காளியே இது போல் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். கூடவே ஒரு கப் அளவு சின்ன வெங்காயத்தை உளிச்சி எடுத்து வச்சுருக்கோம். ஒரு பெரிய சைஸ் பூண்டு, கூடவே சின்ன சின்னதாக 2 துண்டு அளவு இஞ்சி, காரத்துக்கு தேவையான அளவு பெப்பர் எடுத்துக்கலாம். நம்ம இன்றைக்கி 2 டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்திருக்கோம். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவு சீரகம். இப்போ நம்ம இது எல்லா பொருளையும் ஒரு கல்லில் போட்டு நல்லா இடித்து எடுத்துக்கலாம். நீங்கள் கல் இல்லாட்டினாலும் பரவாயில்ல, மிக்சி ஜாரில் கூட இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருந்த 2 டேபிள் ஸ்பூன் அளவு சீரகத்தை சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம எடுத்து வச்சுருந்த மிளகும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது போல் நல்லா இடிச்சிருங்க. நம்ம காரத்துக்கு பச்சை மிளகாய் எதுவும் சேர்க்க மாட்டோம். அதனால் மிளகு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொரகொரப்பாக இடித்து எடுத்து வச்சாச்சு. திரும்பவும் அதே கல்லில் நம்ம எடுத்து வச்சுருந்த பூண்டை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் இதே போல் நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். மிக்சியில் போடுறதோட அந்த கல்லில் இது போல் தட்டி எடுத்துக்கிட்டோம்னா டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பூண்டையும் இதே போல் தட்டி எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம வச்சுருக்கிற இஞ்சியை எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் இதே போல் தட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம இது போல் இடித்து எடுத்து வச்சாச்சு. ஆட்டுக்கால் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ 4 ஆட்டோட காலை வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருந்த தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவு உளிச்சி எடுத்து வச்சுருந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நம்ம இடித்து எடுத்து வச்சுருந்த சீரகம் மிளகு சேர்த்துக்கலாம்.
கூடவே நம்ம இடித்து எடுத்து வச்சுருந்த பூண்டு சேர்த்துக்கலாம். அதே போல் இஞ்சியும் இதே போல் தட்டி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி 2 டீஸ்பூன் அளவு சேர்க்க போகிறோம். தேவைப்பட்டால் அதுக்கப்புறம் நம்ம பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது முக்கால் குக்கர் வர அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துருக்கோம். அதாவது இந்த சூப்புக்கு பார்த்திங்கன்னா அதிகமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம விசில் வந்து நிறையா வைப்போம். அப்போ வைக்கும் பொழுது தண்ணி எல்லாமே ஓரளவுக்கு சுண்டி வந்துடும். அதனால் நம்ம இன்றைக்கி எந்த அளவுக்கு தண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்ம தண்ணி எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் குக்கரை மூடி விசில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை வந்து நல்லா 10 விசில் வரைக்கும் விட்டுக்கோங்க. 10 விசில் வந்து ப்ரெஷர்லாம் அடங்கிருச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்மளோட மட்டன் சூப்பு எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக கம கமன் வாசனையோடு ரெடியாகி வந்திருக்கு. இந்த மட்டன் சூப்பு பார்த்திங்கன்னா ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அட்லீஸ்ட் வீக்லி ட்வைஸாவது நம்ம இது மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நம்மளோட மட்டன் கால் எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. கண்டிப்பாக அந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் எங்கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.